ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு ஒரு ரெசிபி பாருங்கள்.
இது வந்து தெலுங்குல பஜ்ஜி அப்படின்னுவாங்க. கடையிறது கத்திரிக்காய் போட்டு மாங்காய் போட்டு பச்சை மிளகாய் போட்டு எல்லாமே ஒன்றா போட்டு வேக வச்சு கடைஞ்சிக்கலாம். இது வந்து குக்கரில் வந்து இது கால் கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கால் கிலோ கத்திரிக்காய். இது வந்து ஒரு சின்ன மாங்காய், ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். இதுதான் காரம். இதில் புளி எல்லாம் தேவையில்லை. இந்த மாங்காயில் இருக்கிற புளியே புளிப்பே போதும். தக்காளி மாங்காய் போடுறோமா, அதனால வந்து புளி தேவையில்லை. இப்போது ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா போட்டு வேக வைக்க வேண்டியது தான். தாளிக்கிறது வந்து அப்புறமா வேக வெந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது தக்காளி போட்டாச்சு. தக்காளி, மாங்காய், பச்சை மிளகாய் போட்டாச்சு.
மாங்காய், பச்சை மிளகாய்
இப்போ வெங்காயம் இதுலேயே போட்டுடுறோம்.
ஒரு வெங்காயமா ரெண்டு வெங்காயமா?
ஒன்றே ஒன்று போதும், சின்னதாக போட்டேன் கால் கிலோ தக் கத்திரிக்காவுக்கு. இப்போ வந்து இதில் கத்திரிக்காயும் போட்டுடலாம். கால் கிலோவுக்கு நான் வந்து எவ்வளோ தேவையோ சொல்லியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ பண்ணுறதா இருந்தால் அதுக்கு தகுந்த போல் வந்து நீங்கள் எல்லாமே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு ஸ்பூன் மஞ்சள், தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கடையிறது இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணி. இப்போது ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். இப்போது இது வந்து நல்லா ரெண்டு விசிலுக்கு நல்லா வெந்து போச்சு பார்த்தீங்களா. இது வந்து நம்ம கடாய் இருக்காது, மத்து இருக்குங்களா, பருப்பு கடையிறதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் கடையக்கூடாது. சும்மா கரண்டுலேயே இப்படி பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு உப்பு போடலாம், தேவையான அளவுக்கு உப்பு. பார்த்தீங்களா, நான் வந்து போட்டிருக்கேன். உப்புன்றது நீங்கள் அப்புறமா பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு தாளிக்கலாம். இப்போது கரண்டிலேயே இப்படி ரெண்டு மூணு சுற்று சுற்றினாலே போதும். இந்த மாங்காய், பச்சை மிளகாய், இந்த மாங்காய் தக்காளி எல்லாம் போட்டுருக்குறோம், அந்த புளிப்பே போதும். எக்ஸ்ட்ரா புளியெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, பார்த்துக்கோங்க.
இதுதான் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு கடையல். பருப்பு கடையிறோம் இல்லையா, அந்த மாதிரி மாங்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு கடையிறது. இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் போதும், நிறைய எல்லாம் வேண்டாம். இது சின்ன ஸ்பூனு, நான் வந்து மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், போதும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வடகம் எல்லாம் தேவைப்படாது. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு ஒரு சின்ன ஸ்பூன் கடுகு, ஒரு நாலு வெந்தயம். கடுகு வெந்தயம் தான் போடணும், வடகம் எல்லாம் போடாதீங்க. பார்த்தீங்களா, நல்லா பொரிச்சிச்சு. சிம்பிள் சிம்பிளான ரெசிபி. இப்போ வந்து இது வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன், கரெக்டாக சரியாக போச்சு. நீங்கள் நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதுதான் மாங்காய் போட்டு கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வேக வச்சுக்கிட்டு கரண்டிலேயே கரைஞ்சிடும். பருப்பு கடையிற மத்து ஒன்று இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் கடையக்கூடாது. கரண்டிலே நாலு சுற்று சுற்றினாலே போதும். ஒருவேளை உங்களுக்கு புளிப்பு பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சமாக புளி கரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் போட்டிருக்கிற மாங்காய்க்கு வந்து புளிப்பு போதும், அவ்வளோதான்.
புளிப்பில்லாத மாங்காய் போட்டால் தான் அந்த மாதிரி செய்யணும்.
புளிப்பு இல்லாத மாங்காய் போடக்கூடாது, புளிப்போட மாங்காய் தான் போடணும். இதை கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டேன், அவ்வளோதான். இதுதான் கத்திரிக்காய் கடையல். பருப்பு கடைஞ்ச மாதிரி கத்திரிக்காய், அவ்வளோதான். இனிமேலாம் நைஸாக பண்ணக்கூடாது, சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு நல்லா இருக்கும். சிலர் களி செய்வாங்க. இது களி என்ன என்னது, ராகி மால்ட்டில் கேழ்வரகு மாவில் களி கிண்டுவாங்க இல்லையா, அதுக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிடுவோம். இதுதான் கத்திரிக்காய் மாங்காய் கடையல். பார்த்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பாடில் போட்டு சாப்பிட்டுட்டு நெய் போட்டு சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும்.
செஞ்சு ருசி பார்த்து.
கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான்.